Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உறவில் இன்பம் அதிகரிக்க தம்பதியினருக்குள் செய்து கொள்ள வேண்டிய உடன்படிக்கைகள். இலக்கணம் இல்லாவிட்டால் மொழி மட்டுமல்ல, உறவும் தடைப்பட்டு போகும். நமது உறவில் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் நம்மளை தவிர வேறு யாரும் காரணமாக இருக்க முடியாது. சூழ்நிலைகளை கையாளுதல் மட்டுமன்றி சந்தேகம், புரிதல், அக்கறை, விட்டு கொடுத்தல் என பல காரணங்களால் உறவுகளில் இன்பம் குறைய ஆரம்பிக்கிறது. எக்காரணம் கொண்டும் நமது உறவில் யாரும் தலையிடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு கணவன் மனைவி மத்தியில் ஓர் சமரசம் உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டியது அவசியமாகும். இனி இன்பமான உறவுக்கு தம்பதிகள் தங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய உடன்படிக்கைகளை பற்றி பார்ப்போம். ஒருவர் மற்றொருவரின் பேச்சை கேட்பது. பெரும்பாலும் தம்பதிகளுக்குள் ஏற்படும் பிரச்சனைக்கு காரணமாய் இருப்பது ஒருவரின் பேச்சை மற்றொருவர் கேட்காமல் இருப்பதுதான். இதில் சிலருக்கு ஈகோ வேறு ஏற்படும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கிறது, இந்த அடிப்படை விஷயத்தில் ஒத்துப்போனாலேயே போதும், உங்கள் உறவில் அதிகமான சண்டை சச்சரவுகள் ஏற்படாது. நீங்கள் நீங்களாகவே இருப்பது. ஒரு சில தம்பதிகள் அவர்களது துணைக்காக தங்களது சொந்த விருப்பு வெறுப்புகளை மாற்றிக்கொள்வார்கள். இது ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருந்தாலும் என்றாவது சண்டை வரும்போது உனக்காக நான் இதெல்லாம் பண்ணினேன், நீ மொத்தமாக மறந்துட்ட, இவா ஷிட் என்று தாட்டுப்பூட்டென்று கத்தும் போது எரிகின்ற நெருப்பில் பெட்ரோலை ஊற்றியது போல ஆகிவிடும். உண்மையாக இருத்தல். எக்காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் உண்மையாக இருக்க வேண்டும். நாம் கூறும் பொய் அந்த சமயத்திற்கு மட்டும் தீர்வை இருக்குமே தவிர காலம் கடந்து அது வெளிப்படும் போது அதைவிட பன்மடங்கு பெரிய விளைவினை ஏற்படுத்தும். உயர்வுக்காக ஒத்திருத்தல். தனித்தனியாக தங்களது உயர்வை பற்றி பரிசீலித்து செயற்படலாம். ஒற்றுமையாக இருவரின் உயர்வில் மேலும் அக்கறை எடுத்துக் கொள்ளுதல் அவசியம். இது உங்கள் இல்லற வாழ்க்கையில் மேன்மையை ஏற்படுத்தும். பிரச்சனைகளுக்கான தீர்வு. பிரச்சனைகள் அற்ற வாழ்வு என்பது ருசியற்ற உணவு. ஆனால் இதை எப்படி கையாளப் போகின்றோம் என்பது முக்கியம். அமைதி அவசியம். அமைதியாக இருவரும் சேர்ந்து பேசும்போது பிரச்சனைகள் எவ்வளவு கடினமான இரும்பாக இருந்தாலும் கூட துரும்பாகிவிடும்.
Tamil voice dot com.
நேரம் ஒதுக்குதல். எவ்வளவு முக்கியமான வேலைகள் இருந்தாலும் தினமும் இருவரும் சேர்ந்து பேச சிறிது நேரம் ஒதுக்குதல் அவசியமாகும். இது சரியாக நடந்தாலே பெரும்பாலும் பிரச்சனைகள் ஏற்படாது, வாழ்க்கை இன்பமாக அமையும். ஒருவருக்கு ஒருவர் உதவுதல்.
வேலையை பிரித்து செய்வதை விட இணைந்து செய்வது நல்ல பலன் தரும். பெண்களின் முக்கியமான நாட்களில் அவர்களுக்கு உதவுதல் அவசியம். ஏன் முற்றிலும் அவர்களுக்கு ஓய்வளித்து ஆண்களை கூட அன்றைய அனைத்து வேலைகளையும் செய்யலாம். ஆனால் யாரும் அவ்வாறு செய்வதே கிடையாது. அந்த மூன்று நாட்கள் எவனொருவன் தனது மனைவியை நன்கு பார்த்து கொள்கின்றானோ அவனது மற்ற முன்னூறு நாளும் இன்பமாக அமைகிறது. ஒப்பிட்டு பேசுவது. எல்லோரும் எல்லா விஷயங்களிலும் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. எனவே தம்பதிகளுக்குள் ஒருவரை மற்றொருவர் ஒப்பிட்டு பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். பிரியாத நிலை. பிரியாத நிலைதான் உறவில் பிரியத்தை அதிகரிக்கச் செய்யும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருவரை ஒருவர் பிரியாமல் இருக்க வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.